அட போடா, இனிமே அந்த ஆண்டவனே வந்தாலும் நாங்க பிளே ஆஃப்க்கு போறதை யாராலையும் தடுக்க முடியாது. இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு லக்னோவை ராஜஸ்தான் வந்து வீழ்த்தி இந்த ஐபிஎல் சீசன்ல மொத ஆளா ராஜஸ்தான் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருக்காங்கங்க. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் லக்னோவுக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல அதிரடி காட்டுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து போல்ட்டோட பால்ல வந்து டீகாக் வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டோனிஸ் வந்து அதிரடி காட்டுவார்னு பார்த்தா அவரும் அடுத்த ஓவர்லயே சந்தீப் சர்மாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. எங்க வந்து 2 விக்கெட் போயிருச்சு, இனி அவ்வளவுதான், மோசமான பெர்ஃபார்மன்ஸா லக்னோ கொடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க KL ராகுலும் தீபக் ஹூடாவும் சேர்ந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது தீபக் ஹூடா வந்து ஒரு கட்டத்துல அஸ்வினோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நிக்கோலஸ் பூரான் வந்தாருங்க. சரி, அதிரடி மன்னன் வந்துட்டாரு, வேற லெவல் அதிரடியை வந்து காட்ட போறாருன்னு நினைச்சோம். அவரும் வந்தவுடனே வேமாவே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் KL ராகுல் மட்டும்தான் ஒரு கட்டத்துல நின்று விளையாண்டுட்டு இருந்தாரு, அவரும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால லக்னோ வந்து 20 ஓவர் முடிவுல 196 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இது வந்து லக்னோ கிரவுண்ட்ல வந்து நடக்கிறனால, லக்னோ பிச் வந்து ஸ்லோவான பிச்சா இருக்கிறனால கண்டிப்பா இது ஒரு பெரிய டார்கெட் தான். அதனால இந்த ஒரு டார்கெட்டை வச்சு நல்ல ஒரு பவுலிங்கை வந்து லக்னோ கொடுத்தாங்க. இந்த மேட்சை அவங்க வின் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ராஜஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. சும்மா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே அதிரடியா வந்து விளையாண்டாங்க. எங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆயிருமோன்னு நினைச்சோம். அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து பட்லர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரியான் பராக் வந்து அவரும் உடனே வந்து நடை கட்டிட்டாரு. இதனால 78 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து ராஜஸ்தான் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி இதுக்கப்புறமாவது மேட்ச் வந்து மாறும், லக்னோ வந்து இதே மாதிரி நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. ஆனா அதுக்கு Sanju samson உம் துருவ் ஜுரலும் இடமே கொடுக்கலங்க. நாங்க எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. சும்மா அதிரடியா வந்து விளையாண்டு ரெண்டு பேருமே ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தனால ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா 7 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து ராஜஸ்தான் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு Sanju samson ஓட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் கேப்டன் இன்னிங்ஸ் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து Sanju samson வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்துட்டாரு. இது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் வந்து பவுலிங்லேயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால இந்த மேட்சை இவ்வளோ ஈஸியா வந்து வின் பண்ண முடிஞ்சு. இப்ப இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வின் பண்ணது மூலமா அவங்க அபிஷியலா பிளே ஆஃப் வந்து போயிட்டாங்க. இந்த ஐபிஎல் சீசன்லேயே மொத ஆளா யாரோட தயவும் இல்லாம அவங்க பாட்டுக்கு வத வத வதன்னு சொல்லிட்டு 8 மேட்சை ஜெயிச்சு நாங்க மொத ஆளா பிளே ஆஃப்க்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா வந்து மொத ஆளா பிளே ஆஃப்க்கு வந்து போயிட்டாங்க.
இனிமேல் வரப்போற மேட்ச்லாம் ராஜஸ்தானுக்கு சும்மா ட்ரையல் மேட்ச் மாதிரி தான் வந்திருக்க போகுது. அதனால அந்த மேட்ச்லலாம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி Sanju samson ஓட இன்னிங்ஸை பார்த்துட்டு அவங்களோட ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Sanju samson ஐ மட்டும் நீங்க T20 world கப்ல போடாம இருங்க, இதுக்கு முன்னாடி என்னென்னமோ காரணம் காட்டி அவருக்கு வந்து நீங்க டீம்ல இடம் கொடுக்காம இருந்தீங்க, இனிமேல் Sanju samson ஐ கலட்டி விடுவீங்க, எப்படி பேட்டாலே பதிலடி கொடுத்தாரு பாத்தீங்களான்னு சொல்லிட்டு Sanju samson ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.